கதைத்துளி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று சைவ தொண்டு செய்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான குலச்சிறை நாயனாரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பாண்டிய நாட்டுல மணர்மேற்குடி அப்படின்னு ஒரு ஊர் ஒன்று இருக்கு. அங்கு நெற்பயிர்கள் நிறைந்த வயல்களும் கரும்பு பயிர்களும் அவற்றுக்கு பக்கத்துல பாக்கு மரங்களும் நிறைந்த ரொம்ப வளமை மிகுந்த ஊரா அந்த ஊரானது இருக்கு. அந்த ஊர்ல குலச்சிறையார் அப்படின்னு பெரியவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரு சிவபெருமான்கிட்ட அன்பு கொண்டவரா இருந்ததால அவர்களை வணங்கி போற்றுகின்ற இயல்புடையவரா குலச்சிறையார் அப்படிங்கிறவர் விளங்கினார். அவர்கிட்ட உணவு அருந்த விரும்பி அடியவர்கள் பல பேர் வந்தாலும் சரி, இல்ல ஒருவரா வந்தாலும் சரி, அவங்கள குலச்சிறையார் அளவு கடந்த அன்போட அவங்கள எதிர்கொண்டு வரவேற்று நட்பு பாராட்டி இன்னமுது படைப்பார் அவர். இவர் யார் அப்படின்னா பாண்டிய மன்னனான நின்ற சீர் நெடுமாறன் இருக்காரு இல்லையா, அவருடைய முதல் அமைச்சரா விளங்கினார். பகைவர்களெல்லாம் அழித்து அரசு வேலைகளெல்லாம் சிறப்பா செய்யறவரா குலச்சிறையார் அப்படிங்கிறவர் விளங்கினார். இந்த பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறன் இருக்காரு, அவருடைய மனைவி மங்கையக்கரசி அப்படிங்கிறவங்க சிவபெருமானுக்காக திருத்தொண்டெல்லாம் செய்வாங்க. அந்த திருத்தொண்டுக்கெல்லாம் உதவியா இருந்தாரு குலச்சிறையார் அப்படிங்கிறவர். இவர் வந்து சமண நெறியிலிருந்து சைவம் தழைத்தோங்கிறதுக்காக திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய திருவடிகளை எல்லாம் போற்றியவர். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருக்காரு இல்லையா, இவர் திருத்தொண்ட தொகையில நம்மளுடைய குலச்சிறையாரை என்ன சொல்றாரு அப்படின்னா பெருநம்பி அப்படின்னு பாராட்டுறாரு. ஆஹ் நம்மளுடைய சுந்தர திருத்தொண்ட தொகையில பெருநம்பி குலச்சிறை தன் அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு போறா பாராட்டுகின்றார். இத்தகைய சிறப்புமிக்க குலச்சிறை நாயனாருடைய வாழ்க்கையை தான் நம்ம இப்ப பார்த்தோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு கதை வழியாக உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமக் சிவாயா.